Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய பேர் ரிக்வஸ்ட்டாக வந்து இந்த ப்ராடக்ட் ரெடி பண்ணுங்கள், இந்த ப்ராடக்ட் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட் இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ராடக்டை நான் ரெடி பண்ணவே மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அது என்ன ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் ரிமூவல் powder ஆர் வந்து க்ரீம், ஹேர் ரிமூவல் ஜெல், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஹேர் ரிமூவல் பர்பஸ்க்கு ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நேச்சுரலாகவே வந்துட்டு turmeric hair removal powder, Multani mitti hair removal powder அந்த மாதிரி வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் கொண்டு வாங்க, இல்லை உங்கள் பிராண்டில் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. முக்கியமாக நம்ம ஃபேஸில் சில பேருக்கு வந்து முதுகு, கை, கால் அண்ட் ப்ரைவேட் ஏரியா இந்த மாதிரி வந்து அன்வான்ட் ஹேர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறத வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ப்ராடக்ட் இருக்கா அப்படின்ட்டு. Because நம்ம பிராண்டில் வந்து நிறைய நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து மேக் பண்ணுறதுனால ஸோ அதை கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ நேச்சுரலாக இருக்கும் அப்படின்ட்டு. நேச்சுரலாக ஒரு ஹேர் ரிமூவல் பவுடரை, அதாவது ஹேர் ரிமூவலுக்காக ஒரு ப்ராடக்ட் நேச்சுரலாக நம்ம ரெடி பண்ண முடியுமானா நோ, அது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஸோ நம்ம பிராண்டில் அந்த ப்ராடக்ட் வந்து இப்போவும் இல்லை, இனியும் இருக்காது. நீங்கள் எவ்வளோ ரிக்வெஸ்ட்டாக கேட்டாலும் நான் அதை கொண்டு வரவே மாட்டேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்றத வந்துட்டு நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நிறைய பிராண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் ரிமூவல் பவுடர்ஸ், அதுதான் சொன்னேன் இல்லையா, டர்மரிக் ஹேர் ரிமூவல் பவுடர் அப்படின்னுட்டு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% டர்மரிக் இருக்கும். மீதி வந்து அந்த ஹேர் ரிமூவ் பண்ணுறதுக்குன்ட்டு ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கெமிக்கல் வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ஹார்ம்ஃபுல். பட் நம்ம வந்து ஒரு அதாவது ஒரு இவ்வளோ தான் எடுத்து யூஸ் பண்ணுவோம், ஒரு 100 கிராமுக்கு ஏற்ற மாதிரி அந்த மெஷர்மெண்ட் உண்டு இல்லையா. ஸோ அதனால் இவ்வளோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 கிராமுக்கு ஒரு 1 or 2 gram வந்து அந்த கெமிக்கல் சேர்க்குறோன்னு வைங்களேன். அந்த கெமிக்கலோட ரியாக்ஷன் வந்து கம்மியாக தான் இருக்கும். சில பேருக்கு இச்சிங்காக இருக்கலாம் அண்டு அது வீங்குறது அந்த மாதிரி இருக்கலாம், ரொம்ப ஒத்துக்காதவங்களுக்கு. ஸோ அந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஃபேஸ்லலாம் யூஸ் பண்ணலாம்னா பண்ணவே கூடாது. உங்களோட hand, private areas and leg இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம்னா கண்டிப்பாக பண்ணவே பண்ணாதீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இனி யூஸ் பண்ணலான்னு ஐடியாவில் இருந்தாலும் சரி, அதை வந்து பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு ஹார்ம்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ நீங்களே வந்து கூகுளில் போயிட்டு ஹேர் ரிமூவல் இன்க்ரீடியன்ட் ஆர் வந்து கெமிக்கல் அப்படின்னு போட்டிங்கன்னா அதோட பேர் வரும். ஸோ அந்த பேர் எதுக்கு வந்து நான் அதை மென்ஷன் பண்ணுறேன், மென்ஷன் பண்ண அந்த ப்ராடக்ட் வந்து நான் ரெடி பண்ணல அப்படின்றதுக்கு மெயின் ரீசன் இதுதான். ஸோ அது வந்து நம்ம இப்போ அதாவது ஒன் டைம் யூஸ் பண்ணால் பெருசாக சைட் எஃபெக்ட் இருக்காது அப்படின்ட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். பட் மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுறோம், ஆர் 2 வீக்ஸ் ஒன்ஸ் யூஸ் பண்ணுறோன்னு வைங்களேன். அப்படியே யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக அதோட கெமிக்கல் நம்ம பாடியில் போய் போய் நிறைய ஹெல்த் இஷ்யூ கொண்டு வரும். முக்கியமாக ப்ரைவேட் ஏரியாலலாம் வந்து அது யூஸ் பண்ணவே கூடாது. ஆனால் வந்து நம்ம ஹேர் ரிமூவ் பண்ணுறதுக்காக அதை யூஸ் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒன்று. ஈஸியாக நம்மளோட பாடிக்குள்ளே போயிட்டு நம்மளோட ஆர்கன்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் அதுதான். நம்ம வந்து உமன்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹேர் ரிமூவ் பண்ணுறது, அதாவது ப்ரைவேட் ஏரியாஸில் நம்ம இந்த மாதிரி வேக்ஸ் பவுடரோ or hair removal powder or cream and அந்த மாதிரி ஜெல்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப சைட் எஃபெக்ட் இருக்கும். அதுதான் இன்ஃபர்டிலிட்டிக்கு இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு இன்ஃபர்டிலிட்டி ரீசன் வந்து அதுதான். அண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேர்டு, ஸோ இந்த ரெண்டுலேயும் இருக்குது. ஸோ நம்ம அதை பற்றி அப்புறமேட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபேஸில் போட்டாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் வந்து விழுந்துரும். ஆக்சுவலி அதோட ஒர்க் என்னன்னா, இப்போ நம்மளோட ஹேண்ட் இருக்குன்னு வைங்களேன், நம்ம அந்த வேக்ஸ் powder வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் அப்ளை பண்ணுறோம் வைங்க. அது என்ன பண்ணுன்னா ஸ்கின்ல அந்த அந்த ஒரு போர் இருக்கும், நான் ஓப்பன் போர் மாதிரி இருக்கும், அதுலேருந்து ஹேர் வந்து க்ரோ ஆகும். இங்கேயும் அதே ப்ராசஸ் தான், இங்கேயும் அதே ப்ராசஸ் தான். இங்கே வந்து ஒரு போரில் 3 முடி எப்படி இருக்கும், இங்கே வந்து அதை விட கொஞ்சம் கம்மியான அந்த க்ரோத் இருக்கும். இங்கே வந்து பூனை முடிகள் மாதிரி, இங்கே எல்லாம் பூனை முடிகள் மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த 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 போரில் இருக்கக்கூடிய அந்த ஹேர் வந்து தன்னால் விழுறதுக்கு அழிக்கும், அந்த வேரை, முடியோட வேரை போயிட்டு அழிக்கும். ஸோ அது நம்ம வேரை, அந்த முடியோட வேரை மட்டும் அழிக்காமல் கொஞ்சம் ஸ்கின்னுக்குமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வைப்ரேஷன் மாதிரி, எப்படி நில அடுக்கம் வரும்ல அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும். நம்மளுக்கு நம்ம வேணால் அதை ஃபீல் பண்ணாமல் இருக்கலாம், பட் ஸ்கின் செல்ஸ் வந்து அதை ஃபீல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அது நம்ம பிளட் சர்க்கிள், அந்த நர்வஸ் சிஸ்டம் இதெல்லாம் மிங்கிள் ஆகும்போது கண்டிப்பாக வந்து சைட் எஃபெக்ட் இருக்குது இருக்குது இருக்குது. நீங்கள் கூகுள் சர்ச்சில் போயிட்டு பார்த்தா கூட உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மெயின் ரீசனுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேர் ரிமூவல் powder வந்து நான் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு. முக்கியமாக நம்மளோட பிராண்டில் வந்து கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம், ஷாம்பூஸ்லேயா இருக்கட்டும் க்ரீம்ஸ்லேயா இருக்கட்டும், பட் அது எல்லாமே நேச்சுரல் வேஸ்ட்லேருந்து கன்வெர்ட் ஆனது, அதுலேருந்து பிரிக்கப்பட்ட பொருட்களாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தானே தவிர இந்த மாதிரி ஹார்ம்ஃபுல்லானதெல்லாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. So natural wax powder or hair removal பவுடர்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது ஃபேக்கான ஒரு விஷயம். அதை நீங்கள் நம்பவே செய்யாதீங்க, அதை யூஸ் பண்ணவும் செய்யாதீங்க. ஸோ அதுக்கு வேறு என்ன தான் வழி மாற்றுக்கிறது அப்படின்னா, நிறைய பேருக்கு ஃபேஸில் வந்து குட்டி குட்டியாக ஹேர் க்ரோத் ஆகும். அப்படி ஹேர் க்ரோத் ஆகுறதுனால அவங்களோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். லிப்ஸை சுற்றி இப்படி வந்துட்டு ஹேர் இருக்கும், குட்டி குட்டி ஹேர் இருக்கும். இந்த ப்ராப்ளம் எனக்குமே இருந்தது, இந்த மீசை மாதிரி ஹேர் க்ரோத் ஆகுறது. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஹேண்ட் அண்ட் வந்து கால்களெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ட்ரிம் பண்ணிக்கோங்க. ப்ரைவேட் பார்ட்லேயுமே அப்படி தான் ட்ரிம் பண்ணிக்கோங்க. அண்டர் ஆர்ம் இதெல்லாம் வந்துட்டு ட்ரிம் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேக்ஸ் போட்டு இது பண்ணுறது ஆர் வேக்ஸ் powder use பண்ணுறது அதை சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க உங்களோட health. And first of all உங்களோட ஃபேஸில் ஆர் இந்த மாதிரி மீச மாதிரி ஹேர் க்ரோத் ஆகுது அப்படின்னா உங்களோட ஹெல்த் கண்டிஷனை செக் பண்ணிக்கோங்க. Because உங்களோட ஃபேஸ் ஆர் அன்வான்ட் ஹேர் வந்து ஃபேஸில் வந்து க்ரோ ஆகுது அப்படின்னா பிசிஓடி, பிசிஓஎஸ் இதோட ஸ்டார்டிங்காக இருக்கலாம். உங்களோட ஓவரிஸ் ஆர் அந்த ஃபர்டிலிட்டி, அதாவது இனப்பெருக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை ஏதோ வந்து உங்களோட பாடிக்கு அகெயின்ஸ்டாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கு, ஸ்டார்ட் ஆகுது, அதோட சிம்டம்ஸ் தான் வந்து ஃபேஸில் ஹேர் வந்து அதிகமாக க்ரோ ஆகுறது, இல்லை இங்கே வந்துட்டு க்ரோ ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். ஸோ இதே இஷ்யூ வந்து இருந்தது எனக்கும். நான் அதை வந்து ரெக்கவரி எப்படி பண்ணேன் அப்படின்றத வந்துட்டு சொல்லலாம். பேசிக்காக அதை எப்படி நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடியதை ரிமூவ் பண்ணுறதுக்கு அவுட் சைடில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெகுலராக ஸ்கின் கேர் பண்ணாலே போதும், ஃபேஸில் இருக்கக்கூடிய பூனை முடிகள் அது எல்லாமே தன்னால் விழுந்துடும். முக்கியமாக நலங்கு மாவு நான் ரெகுலராக யூஸ் பண்ணேன். அதில் வந்து பச்சை பயிறு, கடலை மாவு, உளுந்து இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அது வந்து என்ன பண்ணும்னா நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய பூனை முடிகளை வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே விழுந்துரும். அதை நம்ம ஸ்க்ரப் பண்ணும் போதோ இல்லை ரெகுலராக யூஸ் பண்ணும்போதோ ஆட்டோமேட்டிக்காக அது விழுந்துரும். அண்ட் ப்ராப்பராக நம்ம வந்து cleanser, toner, moisturiser, face cream, gel, skin care oil இந்த மாதிரி அப்பப்போ நம்ம ஸ்கின் கேர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதுவாக வந்துட்டு அது எல்லாமே வந்து அந்த இது விழுந்துரும். விழுந்து நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா கிளியராக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் கீப்பப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஹேண்ட் அண்ட் லெக்லேயுமே இதே தான். நீங்கள் வந்து நலங்கு மாவோ அந்த அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, அது எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா நல்லா ஃபஸ்ட்டு ட்ரிங்க் பண்ணிக்கோங்க. ட்ரிங்க் பண்ணதுக்கப்புறம் நலங்கு மாவு வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதோட க்ரோத் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். முக்கியமாக நலங்கு மாவில் நிறைய இன்க்ரீடியன்ட் போட்டு செய்கிறதுமே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பச்சைப்பயிறு, உளுந்து இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கக்கூடியதை நீங்கள் இது எடுத்துக்கோங்க. ஸோ அது இன்டேக்காக என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு செக் பண்ணுங்கள். எனக்கு வந்து அந்த ஒரு அந்த குறிப்பிட்ட டைமில் இந்த இடத்துலலாம் ஹேர் க்ரோத் ஆகும்போது எனக்கு அந்த டைமில் இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து ஆன மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் இன்டேக்காகவும் நிறைய பீட்ரூட் ஜூஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு பீரியட்ஸ் டைமில் வந்து நீம் ஜூஸு இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு உள்ள பாடிக்குள்ளேயும் ரெக்கவர் ஆச்சு. At the same time out சைட்லேயுமே வந்து நம்ம அந்த ஸ்கின் கேர் அண்ட் நலங்கு மாவு இதெல்லாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண எனக்கு வந்து கிளியர் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த இடத்துலலாம் வந்துட்டு இருக்காது. முன்னாடி எனக்கு வாய் சுற்றி அண்டு இந்த இங்கெல்லாம் வந்து குட்டி குட்டி ஹேராக எப்படி வந்து க்ரோ ஆகிருக்கும். இப்போ வந்துட்டு எனக்கு இருக்காது, உங்களுக்கு நல்லா தெரியும், ப்ளைனாக இருக்கும். முன்னாடிலாம் இங்கே எல்லாமே வந்துட்டு குட்டி குட்டியாக ஹேர் இருக்கும். கண்டிப்பாக அது வந்து 0.5 or 6 centimetre கிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து க்ரோத் இருந்தது. ஸோ அது ரெடியூஸ் ஆகணும் அப்படின்னா ப்ராப்பராக ஸ்கின் கேர் அண்ட் இன்டேக். நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் சரி, ஸ்கின் கேராக இருக்கட்டும், ஹேர் கேராக இருக்கட்டும், ப்ராப்பரான ஸ்கின் அண்ட் ஹேர் கேரும் இருக்கணும், அதே மாதிரி இன்டேக்கும் இருக்கணும். இதை மட்டும் கீப் பண்ணாலே போதும், பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதனால் நீங்கள் வந்து நினைக்கலாம், நீங்கள் சொல்கிறதுனால நான் பண்ணாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அதோட மெயின் ரீசன் இதுதான். அதில் இருக்கக்கூடிய சேர்க்கக்கூடிய அந்த கெமிக்கலோட ரியாக்ஷன் வந்து நம்ம பாடிக்கு ஒத்து வராது, அது தேவையும் இல்லை. இது முக்கியமான ஒரு விஷயமும் இல்லை. முக்கியமாக இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணுறதுனால நிறைய விமன்ஸுக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டின்றது வந்து அதிகமாயிட்டே வருது. நான் வந்து ப்ராடக்டை விற்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், நேச்சுரல்னு சொல்லி பொய் சொல்லி இது பண்ண என்னால் முடியும். பட் எனக்குன்னு ஒரு உள்ளுணர்வு, அந்த மனசாட்சி இருக்குது. இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ரூல்ஸ் இது பண்ணிட்டேன். ஸோ அதனால தான். எனிவே வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எதனால் அந்த ப்ராடக்ட் நான் கொண்டு வரல அப்படின்ட்டு. So thank you so much.